மூல முதற்கடவுளாகிய விநாயகப் பெருமானை வணங்கிக் கொண்டு SS Manian Astro TV நேயர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே. சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க போவது ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிப்பு எந்த அமைப்பில் கிரக அமைப்பு இருந்தால் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இது ஒரு பெண்ணின் ஜாதகம். 20/9/1994 காலை 8:29 திருநெல்வேலியில் பிறந்துள்ளார். இவருக்கு ஜென்ம லக்கணம் துலாம். லக்கணத்தில் சுக்கிரன், வியாழன், ராகு. 5இல் சனி வக்கரமாக உள்ளார். 6இல் சந்திரன், 7இல் கேது, 9இல் செவ்வாய், 12இல் சூரியன், புதன். அடுத்ததாக நவாம்சத்தை பார்ப்போம். நவாம்ச லக்கணம் தனுசு. மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, தனுசில் வியாழன், ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், புதன் கன்னியில் புதன், விருச்சிகத்தில் கேது. உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த இவருக்கு சனி மகாதசை இருப்பு வருடம் 14 மாதம் 6 நாள் 12, அதாவது 14 வயது 6 மாதங்கள் 12 நாள் வரை சனி மகாதசை நடந்துள்ளது. முதலில் லக்னம் லக்னாதிபதி அமைப்பை பற்றி பார்ப்போம். எந்தெந்த கிரகங்கள் வலுவாக இருக்கின்றன என்பதை பற்றியும் பார்ப்போம். லக்கணத்தில் சுக்கிரன் ஆட்சியாக உள்ளார். வியாழன் திக்பலத்தில் உள்ளார். சுக்கிரனுடைய வீட்டில் வியாழனுடன் சம்பந்தப்பட்ட ராகு மிகுந்த சுகத்துவமாக உள்ளார். லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் வியாழனுடைய 5ஆம் பார்வையில் சுகத்துவமாக உள்ளார்.
ஆறாம் இடத்தில் உள்ள சந்திரன் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதம தேதியில் பிறந்த இந்த ஜாதகிக்கு பௌர்ணமி சந்திரனாகி சந்திர அதியோகத்தில் சந்திரன் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் உள்ள சந்திரன் சந்திர அதியோகத்தால் சூரியன் புதனையும், அதாவது சந்திரன் நின்ற வீட்டுக்கு 6, 7, 8ஆம் இடங்களில் உள்ள கிரகங்களை சுபத்துவப்படுத்துவார் பூரணச்சந்திரன். இவர் சூரியன், புதன், சுக்கிரன், வியாழன், ராகு போன்ற கிரகங்களை சந்திர அதியோகத்தால் சுபத்துவப்படுத்துகின்றார். கேதுவுக்கு சந்திர அதியோகம் இல்லை. கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய். அவர் லக்கணத்துக்கு 9இல் இருக்கிறார். அவர் 9இல் இருப்பதில் திக்பலத்தில், அதாவது வர்க்கோத்தம பலத்தில் இருக்கிறார். ராசியிலும் நவாம்சத்திலும் வர்க்கோத்தமமாக ஒரே ராசியில் இருக்கிறார். சனியும் வர்க்கோத்தமமாக இருக்கிறார். சனி ராசியில் கும்பத்திலும் நவாம்சத்திலும் கும்பத்திலும் இருக்கிறார்கள். புதனும் அதேபோல வர்க்கோத்தம நிலையில் ராசி நவாம்சத்தில் ஒரே வீட்டில் கன்னியில் இருக்கிறார்கள். ஆக இங்கே பலமற்ற கிரகங்கள் என்று சொல்லுவதில் சுக்கிரன், வியாழன், சனி, சந்திரன், பூரண சந்திரன், செவ்வாய், வர்க்கத்திரளை பெற்ற செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள். சூரியனும் நட்பு கிரகமான புதனிடத்தில் நட்பாக இருப்பதால் அவரும் சந்திர பார்வையில் இருப்பதால் அவரும் சுபத்துவம் பலமடைந்தே இருக்கிறார். கேதுவும் கூட வியாழ சுக்கிர பார்வையில் அவரும் சுபத்துவமாகவே உள்ளார். ஆக ஜாதகத்தில் அனைத்து கிரகங்களும் வலிமையுடன் இருக்கின்றன. இதில் அதாவது ஏரோநாட்டிக்கல் படிப்பை குறிக்கக்கூடிய பாகவம் கும்பம். ஏரோநாட்டிக்கல் படிப்பை குறிக்க பாகவம் கும்பம். காரக கிரகம் சனி பகவான் ஆவார். சனியும் செவ்வாயும் ஆவார்கள். இங்கே கும்பத்தில் சனி அமர்ந்து சனிக்கு 5இல் லக்கணத்துக்கு 9இல் செவ்வாய் அமர்ந்து ஒரே நேரத்தில் வியாழன் 5ஆம் பார்வையாலும் 9ஆம் பார்வையாலும் கும்பத்தையும் மிதுனத்தையும் பார்த்து சனியும் செவ்வாயும் வியாழன் சுபத்துவப்படுத்துகின்றார். ஆகவே அவர் ஏரோநாட்டிக்கல் துறையில் ஆர்வம் உண்டாகி ஏரோநாட்டிக்கல் படித்து அதில் தேர்ச்சி அடைந்து ஏரோநாட்டிக்கல் சம்பந்தமான பணியில் இருக்கின்றார். வெளி மாநிலத்தில் ஏரோநாட்டிக்கல் பணியில் வேலை பார்த்து வருகின்றார். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிப்பு. இந்த கும்பம் சுபத்துவம், கும்பாதிபதி சுபத்துவம், இது போன்ற காரணங்களால் இவர் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்துள்ளார்.
இதில் ஒரே ஒரு, அதாவது எந்த ஒரு ஜாதகத்திலும் உண்டு ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்கும் என்பதால் இவருக்கு 1994இல் பிறந்தும் கூட இப்பொழுது 2025இல் தனது 31வது வயதில் இம்மாத இறுதியில்தான் திருமணம் நடைபெற உள்ளது. அதுக்கு என்ன காரணம் என்றால், 7ஆம் இடத்தில் கேது அமர்ந்தது, மூன்றாம் பார்வையாக சனி பார்த்தது என்று சொன்னாலும், இன்னொரு காரணமாக சுக்கிரனும் வியாழனும் ஒரே பாகவத்தில் அமர்ந்து இருந்தால் ஒன்று புத்திர இதை தாமதப்படுத்துவார், புத்திரத்தை தாமதப்படுத்துவார், அல்லது தாம்பத்திய சுகத்தை தாமதப்படுத்துவார் என்பதே ஒரு விதியாகும். ஆக அந்த சுக்கிரனும் வியாழனும் ஒன்று சேர்ந்து இருப்பதாலும் திருமண தாமதம் ஏற்பட்டது என்று கூறலாம். இப்பொழுது இந்த பெண்மணி ஏற்கனவே மிக வசதியான குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு தொழிலதிபரின் மகளாக பிறந்தவர். இவர் 9ஆம் அதிபதி புதன், அதாவது துலா நட்சத்திரத்துக்கு 9ஆம் அதிபதி புதன், 10ஆம் அதிபதி சந்திரன். இந்த 9 10 கூடிய அதிபதிகள் லக்கணத்துக்கு 12இல் புதன் இருக்க, லக்கணத்துக்கு 6இலிருந்து புதனுக்கு கேந்திரத்தில் சந்திரனும் சந்திரனுக்கு கேந்திரத்தில் புதனும் வந்து நேருக்கு நேர் பார்த்து கொள்கிறார்கள். ஆக தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டாகிறது. 2 கூடிய செவ்வாய் 9இல் இருக்க 2 9 சம்பந்தம் பெறுகிறது. 11 கூடிய சூரியன் 9 கூடிய புதனோடு சம்பந்தப்படுவது. ஆக 2 9 11ஆம் பாவங்கள் தொடர்பு கொள்கின்றன. ஆகவே இந்த ஜாதகிக்கு மகா தனயோக அமைப்பும் இருக்கிறது. இவர் ஏற்கனவே வசதியுள்ள குடும்பத்தில் பிறந்தாலும் இவர் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்து சுயமாக சம்பாதித்தும் வருகிறார். திருமணமானதற்கு பிறகும் நல்ல ஒரு அமைப்போடு கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்து நல்ல அருமையான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு யோக ஜாதகமாகும். இதில் ஒரு வேதனையான விஷயம் என்னவென்றால், இந்த ஜாதகிக்கு தகப்பனார், அதாவது தந்தை, ஒரு 8 மாதங்களுக்கு முன்பு காலமாகிவிட்டார். தந்தையினுடைய இறப்புக்கு பின்னரே திருமணம் நடக்க வேண்டிய அமைப்பு இந்த ஜாதகிக்கு இருக்கிறது. 9 கூடிய புதன் 12இல் அமர, புதர்காரகன் சூரியனும் 12இல் அமர, புதன் தசையும் நடக்க அவர் தகப்பனாரை இழக்க நேரிட்டது. 7 கூடிய செவ்வாய் 9இல் அமர்ந்து இருக்க இவருக்கு கனவு வரும்போது தகப்பனார் இல்லாத நிலை ஏற்படும் என்கிற அமைப்பு உறுதியாகிறது. ஆகவே இது ஒரு தகப்பனார் வயதானவர் தான், அவர் என்றைக்கு இருந்தாலும் காலமாகக்கூடியவர் தான். இருந்தாலும் திருமணம் வரைக்கும் இருந்திருக்கலாம். அவர் அவருடைய விதிப்பயன் அவர் போய் சேர்ந்து விட்டார். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த ஜாதகத்தை பொறுத்த மட்டில் மிகுந்த நல்ல ஒரு யோகமான ஜாதகமாகும். இதில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் கூடிய அடிப்படை விதிகளை தெரிந்து கொண்டு யாராருக்கு என்னென்ன படிப்பு வரும் என்பதை தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி படித்தால் நல்ல ஒரு அமைப்பு எல்லோருக்கும் கிடைக்கும் என்று கூறி எனது பதிவை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்யவும் என்று அன்போடு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.